நம்மோட நியாயமான ஆசைகள் நிறைவேற ஷிரடி பாபாவுக்கு ராகு காலத்தில் எப்படி விளக்கேற்றுறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல விநாயகரை வணங்கிக்கணும். அப்புறம் குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி அவரையும் வணங்கிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம பாபாவுக்கு முன்னால் எப்பவும் ஏற்றுற தீபத்தை ஏற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மண் அகல் விளக்கில் எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடணும். அந்த தீபத்தை தான் நம்ம ராகு கால நேரத்தில் ஏற்ற போகிறோம். நெய்வேத்தியம் நமக்கு முடிந்த ஏதாவது ஒன்றை நம்ம வச்சுக்கலாம். தூப தீப ஆராத்தி காட்டி நம்ம இந்த பூஜையை முடிச்சுக்கலாம். நம்மோட கோரிக்கை என்னன்னு பாபா கிட்ட மனதார சொல்லிட்டு இந்த பூஜையை நம்ம நிறைவு செய்துக்கலாம். இந்த விளக்கை நம்ம ஏற்றுறது செவ்வாய் வெள்ளியில் வர்ற ராகு காலத்தில் மட்டுமல்லாமல் தினமுமே வர்ற ராகு காலத்தில் இந்த விளக்கை ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த ராகு கால விளக்கை வந்து மண் அகல் விளக்கில் மட்டும்தான் ஏற்றணும். எலுமிச்சை தீபத்தில் ஏற்றக்கூடாது. வாழ்க வளமுடன்.